நமக்கு எப்பவுமே நம்மளை நேசிக்க வேண்டியவங்க நம்மளை நேசிக்காம நம்முடைய அன்பு இன்னொருத்தருக்கு போகும் போது நமக்கு வலிக்கும் பாருங்க இந்த சாமுவேல் மட்டும் தேவனுடைய ஆலயத்துல இந்த வயசான ஒரு இடத்துல கஷ்டப்பட்டு இருக்கும் இந்த அம்மா தன்னுடைய எல்லா பாசத்தையும் மூணு தம்பிகளுக்கு ரெண்டு தங்கச்சிகளும் கொடுத்துட்டாங்க ஆனா இந்த பிள்ளையை மட்டும் வருஷத்துக்கு ஒரு டைம் தான் வந்து பாப்பாங்க ஆனா தன்னுடைய தாயினுடைய அன்பு தன்னுடைய தகப்பனாருடைய அன்பு கிடைக்காம ஒரு போல இருந்தா கூட யாரை உறுதியா பற்றி பிடிச்சிட்டா அப்படின்னா கத்தர் மட்டும்

அவங்க எல்லாரை பார்க்கலும் கத்தரும் பேரை பெருமைப்படுத்துவார் ஆகாது என்று தள்ளப்பட்ட கல்லை தலைக்கு மூளை கல்லாய் மாற்றுகிறவர்கள்